அடுத்த மாடு அகரம் கோயில் காலை கொண்டாந்துருக்கப்ப. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சாமிக்கண்ணு நாகராஜ் பழனிக்குமார் சார்பாக கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சகமித்ரா காலை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடம்பூர் சாமி கண்ணு நாகராஜ் பழனிக்குமார் சார்பாக கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சகமித்ரா காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
உள்ளூர் பேர்ல மாடு ஆடுது, ஒரு ஆளு ஜவுண்ட காணோம். சத்தியமா பெண்கள்லாம் கொலை உடல நைட்டு தூங்கையில கண்ணு தெரியாம போயிடும், பாத்துக்கிறங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா.
நாகராஜ் மாட்டை பிடிச்சா கார்மேகம் 500 ரூபா கொடுக்குறாரு. எப்படி சொல்லலாம்?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா.
ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் சாமிக்கண்ணு நாகராஜ் பழனிக்குமார் சார்பாக கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சகமித்ரா காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அகரம் ஐயனார் கோவில் காளை சார்பாக அகரம் சிங்கராஜ் தேவர் அவரது காளையை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்த. இந்த மாட்டிற்கு
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை Kadambur K Samikannu K Nagaraj K Palanikumar சார்பாக கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்.
வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவன் மில்லுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பூர் கார்மேகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொஞ்சம் குமரிகளை கண்டு பழுங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா, இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை காளையை கட்டி பிடிப்போம் என வந்த 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா, உன் கூந்தல் கருநிறமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என சந்திரனை வணங்கி களத்தில் இந்திரனாக களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ண நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
கடம்பூர் கே சாமிக்கண்ணு நடராஜன் பழனிக்குமார் சார்பாக கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காளையை கட்டி பிடிப்போம் என மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியின் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் எண்ணெய் முடியும் முன்னால் மஞ்சள் கயற்று 3 முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்கின்றது. காளையை சிலுக்க வைக்க வந்த 9 நண்பர்களா, பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையின் சிவன் சக்தி கொண்ட காளையர்களா? தெய்வத்தின் வரம் வாங்கி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த 9 வீரர்களா? ராஜராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்த ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா? நீ குமுறினால் நான் உன்னை விடமாட்டேன், கட்டி பிடிப்பேன் என வந்த 9 வீரர்களா? கட்டுத்தரையில் பூஜை செய்து களம் இறங்கும் காத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? கடைசி 10 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்றும் மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் இன்றும் மாறவில்லை. அவ்வை சொல் வாக்கிற்கிணங்க அயராது உழைத்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கடம்பூர் மண்ணிலே அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் சாமிக்கண்ணு நாகராஜ் பழனிக்குமார் சார்பாக அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா காளை ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, நேருக்கு நேர் தீக்கு தீ பேய்க்கு பேயாக ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திடலிலே வரட்டும் என ஆடுகின்ற வீரர்களா, வம்புக்கு இழுக்கின்ற காளையா?
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.